சில விஷயங்களை மாற்ற முடியாது. எப்படி அரிசி பருப்பு வந்து நம்ம உணவுகளை எப்படி சத்தான உணவா நினைக்கிறோமோ, கலாச்சாரத்தை எப்படி நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட நம்பிக்கையும் நினைங்கன்னு சொல்றேன் நான். நான் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க போட்டீங்கன்னா மூணு மாசத்துல நான் வந்து உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க கையில வச்சுட்டு இருந்தா என்ன போடும்? அது குட்டி போடுமா? ஒண்ணும் பண்ணாது. அதாவது ஏமாற்றுறவங்களை விட நம்ம சொல்றதை விட ஏமாறுற நம்ம மேலதான் தப்புன்னு சொல்லுவேன் நான். ஒருத்தன் வந்து இன்னைக்கு சொல்றான் அப்படின்னா ஓகே, இவன் ஏன் நம்ம அப்படி சொல்றான், நம்ம எப்படி அந்த அமௌண்ட் வந்து எப்படி வரும்ன்றதை வீட்டுல இருக்கவங்க டிஸ்கஸ் பண்றது தப்பே கிடையாது. நம்மளோட கழுத்துல இருக்கிற அந்த அஞ்சு பவுன் செயினோ பத்து பவுன் செயினோ ஏன் அவங்ககிட்ட நம்பி கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் அவன் பின்னாடியே நம்ம ஓடுறோம், போலீஸை பிடிச்சி தொல்லை பண்றோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னு சொல்லிட்டு அவரை போய் சண்டை போடுறோம். இதை விட ஒரு பெரிய விஷயம் யாருன்னா அந்த ஆடு கொடுக்க, அந்த விளம்பரம் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சினிமா நடிகைகள். நம்ம சினிமா நடிகைகளா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம கலர்ஃபுல்லா, அதை நம்ம நான் பேர் சொல்ல விரும்பல யாரு என்னன்ட்டு. நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா இப்போ பசங்கெல்லாம் எப்படி சிகரெட் குடிக்கிறது, எப்பவுமே பாட்டில் எப்படி ட்ரிங்க்ஸ் பண்றது, அப்படி தூக்கி போட்டு குடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இதையெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா டிவியை ஓப்பன் ஆன் பண்ணாலும் சரி, நியூஸ் பேப்பர் ஆன் பண்ணாலும் பார்த்தாலும் சரி, முதல்ல வர செய்தி வந்து ஏமாற்றம், சீட்டிங். அதில் இப்போ பெருசாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டு. நம்ம சிட்டுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நம்மளோட பாட்டி காலம், நம்மளோட அம்மா காலத்துலேருந்தே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்மளாம் ஒரு பெரிய சேவிங்ஸாக அது வந்து நம்மளோட பாட்டியாக இருக்கட்டும், பாட்டிக்கு அப்புறம் அம்மா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பானைக்குள்ளே சேர்த்து வைப்பாங்க. ஒரு சமுதாயத்துக்குள்ளேயே வந்துட்டு அவங்கவுங்களுக்குள்ள அதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவாங்க. நீ இதை வச்சுக்கோ பத்திரமா, நான் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கிறேன், ஒரு பண்ணையார் வீட்டில் நம்பி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான முறைகள் எல்லாம் நம்ம பாட்டி காலத்துல இருந்தது. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு மாறி நம்மளோட அம்மா காலத்துலலாம் அப்பா வந்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுப்பாரு. அப்பா சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்கும்போது நம்ம ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு அக்கா இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி நான் சிட்டு பிடிக்கிறேன், நம்ம தெருவில் இருக்கிற ஒரு பத்து பேர் சேர்ந்து அதை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்வாங்க. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா, சித்தி, அப்புறம் நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்த்து தெருவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவோம்னா நம்ம அந்த அம்மா கிட்ட போய் சேர்ந்துருவோம். ஒரு பத்து பேர் சேர்ந்தோன்னா ஒரு ஏழை சிட்டு அந்த மாதிரிலாம் ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போல்லாம் முன்றைய காலத்துல பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பொண்ணுக்கு ஓகே ஒரு அஞ்சு மாசத்துல கல்யாணம் வச்சிருப்பேன், என் கையில காசு இருந்தா அது செலவாயிடும், ஸோ அக்கா உங்ககிட்ட நான் ஏழை சீட்டு போட்டுக்கிறேன். அவங்களுக்கும் அந்த சீட்டு பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு தொகை வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும். அது நம்ம நம்மளும் வந்து கையில இருந்தா செலவாயிடும் அப்படின்ட்டு ஒரு சேமிப்பா அவங்க கிட்ட கொடுத்து நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அது அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு சேமிப்பா இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு நமக்கு என்னன்னா ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல பணம் இருக்குன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருந்துச்சு. அவங்க அந்த அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாற்றங்கள் கிடையாது.
ஆனா அதையே மாறி இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க நான் ஒரு விஷயத்த நான் கவனிக்கணும். அந்த தெருவுல கூட பார்த்தீங்கன்னா அந்த தெருவுல இருக்க ஒரு பத்து வருஷமா அதே இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பாரம்பரியமா இருந்துட்டு இருப்பாங்க. அந்த அவங்க அம்மா அந்த வீட்டுல இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் அவ- அவங்களோட பாட்டி இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தலைமுறையா இருக்கிற இடத்துல தான் நம்ம அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, நம்பி அம்மா மாசம் மாசம் கொண்டு போய் சிட்டு போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நம்ம ஆறு மாசத்துல கல்யாணம் இருக்கணும் போது அவங்களும் கொடுத்துருவாங்க. மீதி இருக்கிற நாலு மாசம் நம்மளும் கட்டிடுவோம். அதுக்கப்புறம் வேணா திருப்பி அது தொடரும் அடுத்த வருடத்துக்கு. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நான் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஒருத்தர் வந்து உடனே ஒண்ணு சொல்லிடக்கூடாது, நான் ஜெக்கு கொடுக்குறேன், நான் ஒரு குடம் கொடுக்குறேன், நான் இதை சொல்லிடக்கூடாது. உடனே நம்ம மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா கவர்ந்துடுறாங்க, அதை அப்படியே அதை நம்பிடுறாங்க. ஏன் நம்புறீங்க? காலங்கள் மாறினாலும் அரிசி பருப்பு காய்கள் எல்லாமே மாறாம நம்ம உணவு எப்படி பாரம்பரியமா நம்ம அதையே பா அதை பா என்ன சொல்றதுன்னா தொடர்ந்து நம்ம அதை செஞ்சிட்டு இருக்கோமோ ப அதை தொடரும். அதே மாதிரி நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராயுங்கன்ற நான். சில விஷயங்களை மாற்ற முடியாது. எப்படி அரிசி பருப்பு வந்து நம்ம உணவுகளை எப்படி சத்தான உணவா நினைக்கிறோமோ, கலாச்சாரத்தை எப்படி நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட நம்பிக்கையும் நினைங்கன்னு சொல்றேன் நான். நம் உடனே நம்பிடாதீங்க. நம்ம ஒருத்தர் வந்து முழுசா ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒருத்தர் வந்து இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி சிட்டு போடுங்க, நான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க போட்டீங்கன்னா மூணு மாசத்துல நான் வந்து உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க கையில வச்சுட்டு இருந்தா என்ன போடும்? அது குட்டி போடுமா? ஒண்ணும் பண்ணாது, ரெண்டாயிரம் ரூபாவே தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது ஏன் நம்புறீங்க? ஏன் நம்புறீங்க? ஒருத்தர் வந்து சும்மாவே அந்த ரெண்டாயிரத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருவானான்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. யாரும் இந்த காலத்துல யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு என்ன வீட்டில் ஒரு அம்மா உட்காந்துக்கிட்டே இருக்கும், டிவி போட்டுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுவோம், உடனே டிவியில் ஒரு ஆடு வரும், இதை போட்டிங்கன்னா இதில் வந்து சேருங்க, அதில் வந்து சேருங்க, நீங்கள் வந்து நாளைக்கே வசதி ஆயிடுவீங்க. இந்த அம்மா என்ன பண்ணும், கணவருக்கு தெரியாம வீட்டில் இருக்கிற பையனுக்கு தெரியாம எடுத்துட்டு போய் யாரையோ ஒரு அந்த சொன்ன ஆளுங்க கிட்ட போய் உடனே சேர்ந்துட வேண்டியது. அவனுக்கு ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது, அவனுடைய அந்த அந்த யார் அந்த நபர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோமோ அதுவும் தெரியாது. எல்லாமே இது ஒரு ஆன்லைன், அது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கிணறு. அதுல கொண்டு போய் போட்டுட்டு ஒரு ஒரு வருஷம் பொறுத்து ஒண்ணுமே வரலையே நம்ம கையில, அவன் என்ன ஆனான்னு போய் அந்த போய் பார்ப்போம், நெட்ல போய் பார்ப்போம், பக்கத்து வீட்டு இருக்கிற பையனை கேட்போன்னு போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த ஆஃபீஸே இருக்காது, ஒரு அலுவலகம் அந்த இடத்துல இருக்காது, அந்த நபர்களும் இருக்க மாட்டாங்க. இந்த அம்மா போச்சேன்னு உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கும். இது ரொம்ப தவறானதுங்க. ஏன் அதாவது ஏமாற்றுறவங்களை விட நம்ம சொல்றதை விட ஏமாறுற நம்ம மேலதான் தப்புன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஏமாத்துறவங்களுக்கு அது அவங்க வந்து அவங்க அதையே தான் யோசிக்கிறாங்க. நம்ம ஏன் அதை மாதிரி நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம்? அவன் வந்து ஏமாத்துறவன் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னோக்கு சிந்தனையா யோசிக்கிறான். இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, இந்த அமௌண்ட் இதில் போட்டேன்னு சொல்லலாமா, இந்த மக்களை ஏமாத்தலாமா, ஓ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் நல்லா காரெல்லாம் வச்சிருக்காங்க, ஸோ இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் வேலைக்கு போயிடுறாங்க, நம்ம ஈஸியாக கேட்ச் பண்ணலாம் அப்படின்னு அவன் யோசிக்கும் போது ஏன் நம்ம யோசிக்க கூடாது?
நம்ம தவறு செஞ்சுட்டு செஞ்சுட்டு போய் அடுத்தவங்களையும் நம்ம குற்றம் சொல்லிட்டு இருக்கிறதுல வந்து ஒரு லாபமும் கிடையாது. ஒருத்தன் வந்து இன்னைக்கு சொல்றான் அப்படின்னா ஓகே, இவன் ஏன் நம்ம அப்படி சொல்றான், நம்ம எப்படி அந்த அமௌண்ட் வந்து எப்படி வரும்ன்றது வீட்டில் இருக்கவங்க டிஸ்கஸ் பண்றது தப்பே கிடையாது. நம்ம கணவர் தானே, நம்ம உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்றதுல நீங்க அவருக்கு தெரியாம எந்த விஷயமும் செஞ்சிடுறது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா சில விஷயங்கள் அறிவுபூர்வமா இருக்கும் போது, நம்பிக்கையின் பேர்ல இருக்கும் போது டிஸ்கஸ் பண்றது தப்பே கிடையாது. அந்த லாபம் வந்து நம்ம வீட்டுக்கு தான் செலவு பண்ண போறோம். அது அம்மா கிட்டயோ நீங்க யாருக்கிட்ட வேணாலும் அதை ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணும் போது தான் அதோடைய நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு புரியும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நான் லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நியூஸில் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செயினை கொடுத்தா பாலிஷ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு இந்த வட இந்தியக்காரர்கள்லாம் வந்து கேட்கும் போது ஒரு ரெண்டு மூணு நியூஸ் பார்த்தேன் தொடர்ந்து. அந்த மாதிரி அந்த செயினை கழட்டி கொடுத்துட்டு அவன் பாலிஷ் போட்டு தரேன்னு சொல்கிற பேரில் வந்து கோல்டு செயினை அவன் தூக்கிட்டு போயிட்டான், கவரிங் செயினை கொடுத்துட்டு போயிட்டான். அது எப்படிங்க நம்ம வந்து பாலிஷ் போகிறோம், நம்ம அந்த இடத்துல போய் நிற்கணும். அது ஒரு கடை வச்சிருப்பான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்லலாம் அந்த நம்ம அந்த சோப்பு கல் சோப்பு க காயை போட்டுலாம் நமக்கு வாஷ் பண்ணி தருவாங்க. ஸோ நம்ம நின்று அந்த காலத்துலலாம் பாட்டி எல்லாம் கொலுசெல்லாம் கொண்டு போய் கொடுத்து வாங்கிட்டு வருவோம். ஓகேவா? அந்த கடை பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமா இருக்கும், நாற்பது வருஷமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ யாருன்னே முன்ன பின்ன தெரியாதவங்க ஒருத்தர் வீட்டுக்கு வரும்போது எந்த நம்பிக்கையில நீங்க வந்து அவனை வீட்டுக்குள்ள சேர்க்குறீங்க? அப்ப நம்மளோட கழுத்துல இருக்கிற அந்த அஞ்சு பவுன் செயினோ பத்து பவுன் செயினோ ஏன் அவங்ககிட்ட நம்பி கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் அவன் பின்னாடியே நம்ம ஓடுறோம், போலீஸை பிடிச்சி தொல்லை பண்றோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னு சொல்லிட்டு அவரை போய் சண்டை போடுறோம். போலீஸுக்கும் நிறைய நிறைய வேலைகள் இருக்கு. எவ்வளோ குற்றங்கள் நம்மளை சுத்தி நிறைய குற்றங்கள் நடக்குது. குழந்தைகள் பாதுகாப்பின்மை, பெண்கள் வந்து பாதுகாப்பா நடந்து போகாம இருக்கிறது, அங்கிருந்து கொலை கொள்ளை இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையா இருந்தா இது எல்லாமே வந்து தவிர்க்கலான்றது என்னுடைய கருத்து. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய பெரிய நியூஸ் பேப்பரை திறந்தாலே கலர் கலரா இந்த ஒரு நமக்கு ஆடு கொடுக்குறாங்க. என்னன்னா, நீங்க ஒரு ம மந்த்லி வந்து மாதம் தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் இயர் பொறுத்து வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரூபாய் மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்கும். இல்லையா உங்களுக்கு கோல்டு காயின் நீங்கள் யார் முதல்ல செய்கிறீங்களோ உங்களுக்கு கோல்டு காயின் கொடுக்குறோம் அப்படின்ட்டு கலர் கலராக ஆடு கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு அது இல்லை யாருமே நம்பாதீங்க. இதை விட ஒரு பெரிய விஷயம் யாருன்னா, அந்த ஆடு கொடுக்க அந்த விளம்பரம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சினிமா நடிகைகள். நம்ம சினிமா நடிகைகளாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கலர்ஃபுல்லாக, அது நம்ம நான் பேர் சொல்ல விரும்பலை யார் என்னன்ட்டு. ஆனால் என்னுடைய என்னுடைய தயவு செஞ்சு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் நடிக்கிறதுக்கான உங்களுக்கான சம்பளம் வந்துடுது. ஆனால் அந்த கம்பெனி எப்படி, அந்த கம்பெனியோடைய பேக்ரவுண்ட் என்ன, எதையாவது எந்த நடிகராவது யோசிக்கிறாங்களா? யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு வந்து ஓகே, நமக்கு ஒரு இந்த ஆட் பண்ணால் ஒரு டென் லேக்ஸ் வருதா, அது உடனே நம்ம அந்த சேலரியாக வாங்கிக்கிறோம், நம்ம லைஃப் செட்டில் ஆயிரும். ஒரு நகை கடைக்கு ஒரு ஆடு கொடுக்குறோமா, இந்த நகை கடை எத்தனை வருஷமா இருக்குது, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்களோட லீகல்ஸ் என்ன, எப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எதையுமே யாருமே ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. உடனே நம்மளோட பேமெண்ட் வந்துருதா, செக் பண்ணிட்டா ஓகே மேனேஜர் பேமெண்ட் வந்துடுதுன்னு சொன்னால் ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஆடு கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து அந்த நடிகர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சினிமாவில் நடிக்கிறத பார்த்து என்ன சொல்கிறாங்க, ம மக்கள்லாம் அப்படியே நம்பிடுவாங்க. ஓ இந்த இந்த படத்தில் வந்து நல்லது செஞ்சுருக்காங்க, நம்மளும் இதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ பசங்கள்லாம் எப்படி சிகரெட் பிடிக்கிறது, எப்பவுமே பாட்டில் எப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அப்படி தூக்கி போட்டு பிடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இதையெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. ஓகேங்களா? அது ஈஸியாக அந்த குழந்தைங்க எப்படி கற்றுக்குதோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நல்லது ஓகே நீங்கள் செய்கிற நல்லதையும் மக்கள் எடுத்துக்கிறாங்க. இதுதான் வித்தியாசமே. கெட்டது எவ்வளோ சீக்கிரமாக ரீச் ஆகுதோ நல்லது இன்னைக்கு ரீச் ஆகலைனாலும் உடனே மக்கள் யோசிக்கிறாங்க, நாளைக்கு ரீச் ஆகிடுது. ஓகே இந்த நடிகை வந்து இதில் போய் கொண்டு போய் பணத்தை போட சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து நாளைக்கு ஸ்டேஷன் வருதான், நாளைக்கு ஸ்கூல் வருதான், இந்த இடத்துல வீடு வாங்கி கட்டிடலான்னு சொல்கிறாங்க, நம்மளும் போய் அந்த இடத்துல போய் இடத்த வாங்குவோம், நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு வந்து பெருசாகிடுச்சுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு அதில் வீடு கட்டிட்டு நாளைக்கு குழந்தைங்க இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு மக்கள்லாம் கொண்டு போய் அந்த பணத்தை கொண்டு போய் அங்கே போய் கொட்டுறாங்க. ஒரு ஒரு வருடம் பொறுத்து திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த அந்த இடமும் இருக்காது, அந்த ஆடில் வந்த நடிகையும் இருக்காது. சிம்பிளாக ஒரு அவங்க ஒரு மன்னிப்பு கோ அப்படி போயிட்டு நம்ம கேஸ்லாம் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு நோட்டீஸ் ஒன்று போட்டுருவாங்க பேப்பரில். அதனால என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அவங்கவுங்க வேலை முடிஞ்சு போயிடுறாங்க. இதனால மக்களை நம்ம நம்ம தான் யோசிக்கணும். இந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டால் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறான்ற எப்படி கொடுக்க முடியும், அல்ல ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து நமக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நம்ம யோசிக்கணும். இப்போ டெக்னாலஜி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. இதுல என்னன்னா யாருக்குமே இந்த ஃபேமிலியில தெரியாம செய்யறதெல்லாம் விட்டுருங்க. எல்லாருக்குமே சொல்லுங்க, ஒரு விஷயத்த நல்ல விஷயம் தானே செய்றீங்க, அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அது மகனா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், அந்த விஷயத்த சொல்லுங்க. அதை பத்தி உங்களுக்கு கூகுள்ல போட்டு பாருங்க, அனலைஸ் பண்ணுங்க. உடனே கொண்டு போய் கொட்டிட்டு நான் ஐயோ பணத்தை கொட்டிட்டேன்னு இந்த தெருவுல எல்லாம் பார்க்கும்போது அஞ்சு கோடி பத்து கோடி ஏமாத்திட்டு போயிடறாங்க. ஆனா அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தெருவுல உட்காந்துக்கிட்டு குமுறும் போது அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்காக ஒரு பத்து போலீஸ் போட்டு அந்த அதுல பாத்தீங்கன்னா எவ்வளோ பேர் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்தேன், பையன் படிப்புக்காக வச்சிருந்தேன், இதெல்லாம் சொல்லும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை தவிர்க்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் சில விஷயங்கள் தவிர்க்காம முடியாம நமக்கு தெரியாம நடக்கிறதுன்றது வேற. இதெல்லாமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். சின்ன சின்ன விஷயங்களை இல்லை, சின்ன ஒரு அவேர்னஸ் இருந்தாலே போதும். எப்படி அவன் கொடுப்பான்? இப்போ நம்ம கொடுப்போமா? நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் திருப்பி கொடுப்போம். அப்படி இருக்கும்போது இவன் எப்படி நமக்கு கொடுப்பான்ற மாதிரி ஒரு சிந்தனையை வந்து கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து நடக்கிறதுல இருந்து த தவிர்க்கலாம். அது மேலே நான் இந்த நடிகர்கள் கிட்ட இருந்தெல்லாம் கேட்டுக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கவர்ச்சிகரமாக நீங்கள் வந்து கொடுக்குற ஒரு ஒரு கலர்ஃபுல்லான அந்த விளம்பரத்தை நம்பி மக்கள் ரொம்ப ஏமாந்துடுறாங்க. என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட்னா, நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம். அந்த கம்பெனியோட பேக்ரவுண்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆடு பேசுங்க. உங்களோட அது உங்களோட ரைட்ஸ், நாங்கள் யாருமே தவிர்க்கல. ஆனால் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பண்ணீங்கன்னா அது எல்லாருக்குமே உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.